அனைவருக்கும் மனமகிழ்வான வணக்கம். இந்த பதிவு கடந்த சில நாட்களாக நம் இணையத்தின் வாயிலாக போய் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான அருளையெல்லாம் தரக்கூடிய ஆஷாட நவராத்திரியினுடைய சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டு உங்களுக்கு தெரியப்படுத்துவதனுடைய முக்கிய காரணம்தான் இந்த பதிவு. அதாவது வருடந்தோறும் நாம் அற்புதமாக இந்த ஆஷாட நவராத்திரியினை ஒன்பது நாளாக சீரும் சிறப்புமாக செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே வருடந்தோறும் பங்கு கொள்பவர்களுக்கெல்லாம் நற்பலன்கள் தருவதை பல தொலைக்காட்சியின் வாயிலாகவும் நம் இணையத்தின் வாயிலாகவும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அது மட்டுமல்லாமல் இங்கே அந்த ஒன்பது நாளும் வழிபட்டு பலனும் பயனும் அடைந்தவர்களும் பார்த்து கொண்டிருப்பீர்கள். நவமாதர்களின் வழிபாடாக திகழ்கிறது தான் இந்த ஆஷாட நவராத்திரி. இதில் உபயதாரர்கள் என்று பல வகையில் இருந்தாலும் அடியேன் குறிப்பிட்டு சொல்வது என்னவென்றால், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அன்னைக்கு ஒவ்வொரு பிரச்சனைகள் தீர்வுக்கான வேள்வியும் கலசம் ஸ்தாபித்து ஒவ்வொரு உபயதாரருக்கும் கல கலசத்தை நிறுத்தி பரம்பரைக்கே உள்ள சாப கர்ம பாபங்களை நிவர்த்தி செய்து கிரக தோஷங்களை அகற்றி மந்திர தந்திர சூன்யங்களெல்லாம் அகற்றக்கூடிய அளவிற்கு அந்த மந்திர பிரயோகமான வேள்வி நடைபெறும். அந்த வேள்வி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அன்னைக்கு ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளுக்காக கலசம் நிறுத்தப்பட்டு நடத்தப்படும். அதில் பங்கு கொண்டு நீங்கள் பயனடைய வேண்டும் என்பது மிக முக்கியமான விஷயம். அந்த வகையில் அதில் பங்கு கொள்ள வேண்டும் என்று பிரியப்படுபவர்களுக்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வரையில் மட்டும்தான் அந்த உபயத்தை அனுமதிக்கப்படும். அதன் பிறகு அனுமதிக்கப்படாது என்பதை பணிவோடு உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். பிரியப்படுபவர்கள் நீங்கள் இங்கே அலைபேசியிலே தொடர்பு கொண்டு அழைத்து அதற்கான விவரங்களை கேட்டு இந்த ஒன்பது நாளிலே உபயமாக இணைத்து கொண்டு என்னோடு பங்கு கொண்டு பல நன்மைகளுக்கு காரணமாக இருக்கின்ற இந்த வழிபாட்டில் நீங்களும் பலனடைய வேண்டும், புண்ணிய பேறு பெற வேண்டும் என்பதற்காக முதற் விஷயமாக இதை சொல்லுகின்றேன். அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. கடைசியா மிக புதுமையான அற்புதமான பலன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. பதிவின் கடைசியிலே சொல்லுகின்றேன். அடுத்தபடியாக நாம் இந்த ஆஷாட நவராத்திரி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தொடங்குகிறது இல்லையா?
அப்போ ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பக்தர்கள் பெருமளவிலே பயனடையக்கூடிய நவ தகவு தீர்த்தம் என்ற ஒரு தீர்த்தம் சித்தாந்த மந்திர பிரயோகமும் வேதாந்த மந்திர பிரயோகமும் செய்யப்பட்டு மூலிகைகளை பறித்து அந்த மூலிகைகளை வைத்து அந்த நவ தகவு தீர்த்தத்தை உருவாக்கி வழிபட்டு அது பக்தர்களுக்கு கொடுக்கப்பட்டு அந்த தீர்த்தத்தை அருந்தி பயனுற்றவர்கள் ஏராளம் ஏராளம் என்பதை கருத்தில் கொண்டு புதிதாக பார்க்கக்கூடியவர்களும் எவ்விதமான உபாதைகள் இருந்தாலும் இந்த நவத்தகவு தீர்த்தம் அற்புத பலனை தரும் என்பது இந்த ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அது இருக்கிறது. அதேபோல் பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அந்த பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பஞ்ச தகவு தீர்த்தம் என்ற ஒரு தீர்த்தம் இருக்கிறது. அப்ப மெய்வாய் கண்மூக்கு செவியின் வழியாய் இந்திரங்கள் இந்திரியங்களிலால் படுகின்ற உருவாகின்ற வேதனைகளுக்கெல்லாம் தீர்வாக ஒரு அற்புத அருளை தரக்கூடிய தீர்த்தம் இந்த பஞ்ச தகவு தீர்த்தம். அது பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுக்கப்படும். அதையும் சித்தாந்த வேதாந்த மந்திர பிரயோகம் செய்யப்பட்டு மூலிகைகளை எடுத்து பறித்து அதை பக்குவப்படுத்தி அதை தீர்த்தமாக்கி இங்கே அருளான மந்திரத்தை பிரயோகம் செய்து கொடுக்கப்படும். ஏன் இதை சொல்லுகின்றேன் என்றால், புதிதாக பார்க்கக்கூடியவர்கள் பயனடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த பதிவையே நான் கொடுக்கின்றேன். அதே போல பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஜாதக சமர்ப்பண மந்திர ஜபம் இருக்கிறது. இந்த ஜாதக சமர்ப்பண மந்திர ஜபத்திலே அடியேன் செய்ய போகின்றேன். இதனுடைய விளக்கங்களை ஒரு தனி பதியா பதிவாகவே உங்களுக்கு கொடுக்கின்றேன். இதுல மிக முக்கியமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, வரவே முடியவில்லை, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம், பல சூழ்நிலை காரணமாக எங்களால் வர முடியவில்லை அப்படி என்று வேதனைப்படுபவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான முயற்சியாக எல்லோரும் பங்கு கொள்ள வேண்டும். நீங்களும் வர முடியவில்லை என்றாலும் இங்கு உங்களுடைய ஆன்மாவினுடைய பிரயோகமாக இங்கு பூஜை நடக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு ஒரு ஏற்பாடாக ஒரு புது விதமான முயற்சியை செய்திருக்கின்றேன். அது டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, உங்களுக்கு அதனுடைய விளக்கம் இருக்கும், அதுல ஒரு லிங்க் இருக்கும். அதை நீங்க அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு முழு விவரமும் வரும். நீங்க என்னென்ன பங்கு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அதிலெல்லாம் நீங்கள் பங்கு கொள்ளலாம். இந்த ஒன்பது நாளும் இங்கே தங்குகின்ற வசதியை ஏற்பாடு செய்திருக்கிறேன். இறையருளும் அன்னையர் நவமாதர்களுடைய அருளும் இருந்தால்தான் அது முடியும்.
ஒன்பது நாள் தீபம் இட்டு வழிபடுவது என்பது சின்ன விஷயம் அல்ல, மிகப்பெரிய விஷயம் என்பதை கருத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நிறைவு நாளான ஒன்பதாவது நாள் வருடம் தோறும் லலிதா சகஸ்ரநாமம் பிரயோகம் செய்யப்பட்டு குங்கும அர்ச்சனை செய்து ஒவ்வொருவருக்கும் பிரசாதமாக வழங்கப்படுவது ஒன்பது நாள் நிறைவான நாளிலே. இப்படிப்பட்ட அற்புதமான ஒன்பது நாளுக்கும் சேர்த்தொரு சக்தியாக அந்த குங்கும அர்ச்சனையும் பூச்சொரிதல் விழாவும் செய்து உங்களுக்கு அந்த குங்கும பிரசாதம் வழங்கப்படும். அது மிக மிக மகா சக்தி படைத்த ஒரு குங்குமமாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதற்கான விவரங்களையும் விளக்கங்களையும் நீங்கள் கீழே வருகின்ற அலைபேசியில் தொடர்பு கொண்டு முழுமாக விசாரணை செய்து பங்கு கொண்டு பயனடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல நவமாதர்களுடைய அன்னையின் அருள் ஊற்றெல்லாம் உங்களுக்கு நல்ல மேக நீராக தெளித்து நல்லதொரு வாழ்க்கை வளமாகவும் நலமாகவும் மகிழ்வாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இந்த பதிவை வழங்கி மகிழ்கின்றேன். அடுத்தது ஒரு நல்ல பதிவோடு பார்க்கிறேன். வணக்கம்.